மேலான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தொழுகை இருக்கிறதே, அல்லாஹ் தஆலா இந்த தொழுகையை பற்றி கூறக்கூடிய நேரத்தில் கது அஃப்லஹல் முஃமினூன், கது அஃப்லஹல் முஃமினூன், அல்லாஹ்வை இறை விசுவாசம் கொண்ட நல்லடியார்கள் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். உறுதியாக, திடனாக, எந்த சந்தேகமும் இல்லை, அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அந்த வெற்றி பெற்ற முஃமின்கள் யார்? அந்த வெற்றி பெற்ற முஃமின்கள் யார் என்பதை அல்லாஹ் கூறக்கூடிய நேரத்தில் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் அவர்களுக்கு கடமையாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அவர்களுடைய தொழுகையிலே, அவர்களுக்கு கடமையாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தொழுகையிலே பயபக்தியாளர்களாக, அஞ்சக்கூடியவர்களாக, பயந்து நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். கஅப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதனை கூறக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் தஆலா மூன்று விடயங்களை தன்னுடைய கரங்களால் படைத்தான். அந்த மூன்று விடயங்களில் மூன்றாவது விடயமாக அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை படைத்துவிட்டு அந்த சொர்க்கத்திடத்திலே சொன்னானாம், உங்கள் உன்னிடத்தில் ஏதாவது ஒரு விடயம் இருந்தால் கூறு என்று சொன்ன நேரத்தில் அந்த சொர்க்கம் சொன்ன பதில்தான், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவை முஃமின்கள் என்றால் அவர்களுடைய தொழுகையிலே அவர்கள் பயபக்தியாளர்களாக இருப்பார்கள் என்பதாக சொர்க்கம் கூறக்கூடிய நேரத்திலே அந்த தொடரிலே அல்லாஹ் தஆலா அவர்களை பற்றி கூறுகிறான். அவர்கள் தான் அந்த சொர்க்கத்துக்கு அனந்தரக்காரர்கள். அந்த அனந்தரக்காரர்கள் யார்? அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ், அந்த ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தின் அனந்தக்காரர் அனந்தரக்காரர்கள், அதனுடைய வாரிசுதாரர்கள் அவர்கள். ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அவர்கள் அந்த சொர்க்கத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்பதாக சொர்க்கம் சொன்ன வசனத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே எங்களுக்கு சுருக்கமாக சொல்லியிருக்கிறார். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த தொழுகை தொழுகையுடைய மகிமையை கூறக்கூடிய நேரத்திலே எந்த குழந்தையை பார்த்தால் பாவம், இன்னும் அவர் வளரவில்லை, இன்னும் உலகத்தில் நிறைய விடயங்கள் அவன் சாதிக்க இருக்கிறது, இப்பொழுதுதான் அவனுடைய பிஞ்சி பருவம் என்பதெல்லாம் நாங்கள் கதைக்கக்கூடிய அந்த வயதை பற்றி நபி அவர்கள் கூறக்கூடிய நேரத்திலே சொன்னார்கள், முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலா, உங்களுடைய குழந்தைகளுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் தொழுகையை கொண்டு ஏவுங்கள், தொழுகையை தொழுமாறு ஏவுங்கள். வயது எத்தனை? வஹும் அப்னாஉ சப்இ சினீன், அவர்கள் ஏழு வயது குழந்தைகளாக இருக்கக்கூடிய நேரத்திலேயே அவர்களுக்கு தொழுமாறு நீங்கள் ஏவுங்கள்.
வதரிபூஹும் அலைஹா வஹும் அப்னாஉ அஷ்ரி சினீன். மேலான சகோதரர்களை, நபி அவர்கள் கூறுகிறார்கள், இது நாங்கள் மிகவுமே கவனிக்க வேண்டிய ஒரு இடம், மிகவுமே கண்காணிக்க வேண்டிய ஒரு இடம். எங்களுடைய சமுதாயத்திலே நாங்கள் இதனை செய்ய வேண்டிய ஒரு தருணத்திலே இருக்கின்றோம், ஒரு கட்டாயத்திலே இருக்கின்றோம். நபி அவர்கள் கூறுகிறார்கள், பத்து வயதை அடைந்து விட்டால் பத்து வயதை அடைந்து விட்டால் உங்களுடைய குழந்தைகளுக்கு அடியுங்கள் தொழுகைக்காக வேண்டி. தொழுவதற்காக வேண்டி பத்து வயதை அடைந்து விட்டால் அவர்களை அடியுங்கள், அடித்து தொழ வையுங்கள் என்பதாக கூறினார்கள். அவர்கள் தொழாவிட்டார். மேலான சகோதரர்களே, தற்பொழுது இருக்கக்கூடிய எங்களுக்கு நாற்பது வயது, தற்பொழுது இருக்கக்கூடிய எங்களுக்கு முப்பத்தைந்து வயது, தற்பொழுது இருக்கக்கூடிய எங்களுக்கு ஐம்பது வயது. தொழாதவர்களுடைய நிலைமை என்ன? தொழாதவர்களுக்கு என்ன கட்டளைகளை நாங்கள் எடுத்திருக்கிறோம்? எங்களுடைய ஊர் சார்பாக அவர்களுக்கு என்ன முடிவுகளை எடுத்திருக்கின்றோம்? மேலான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையை பற்றி கூறக்கூடிய நேரத்திலே ஒரு முஸ்லிமுக்கும் ஒரு காபிருக்கும் பிரித்து காட்டக்கூடிய ஒன்றே தொழுகைதான் என்பதாக கூறிவிட்டார்கள். ஒரு மனிதன் முஸ்லிமா என்று முடிவு செய்வதே இந்த தொழுகையை வைத்து என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, யார் இந்த தொழுகையை, இந்த கடமையை நிறைவேற்றுகிறாரோ அவர் பாவமான காரியங்களை விட்டு ஒதுங்கி நடப்பார் என்பதாக அல்லாஹ் தஆலாவும் குர்ஆனிலே கூறுகிறான். ஊரிலே பல அனாச்சாரங்களை செய்கின்றானா, பல பிரச்சனைகளில் ஈடுபடுகின்றானா, திருட்டு போன்ற விடயங்களில் ஈடுபடுகின்றானா, சூதுவாது கத களவுகள் இது போன்ற காரியங்களில் ஈடுபடுகின்றானா, தொழுகையை அவன் சரியாக மேற்கொண்டால் இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறக்கூடிய நேரத்திலே இந்த தொழுகை இருக்கின்றது, நாங்கள் எல்லாம் மஸ்ஜிதிலே வீட்டிலிருந்து ஒவ்வொரு ஐந்து நேர தொழுகையை தொழுகிறோமே, இந்த தொழுகை மானம் கெட்ட விடயங்களை விட்டும் வெறுக்கத்தக்க காரியங்களை விட்டும் அந்த மனிதனை தடுக்கும் என்பதாக கூறினார்கள். இந்த ஹதீசுடைய இந்த குர்ஆன் ஆயத்துக்கு தொடரிலே ஒரு ஹதீஸையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய நேரத்தில் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் தொழுகை என்று சொன்னால் அவன் திருடி இருந்தாலும் அவன் ஜினா செய்திருந்தாலும் அவனுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுமா என்று சொன்ன நேரத்தில், ஆம், அவருடைய அந்த பாவமான காரியத்தை விட்டு தடுக்கும். அவன் ஜினா செய்தாலும் சரி, அவன் திருடி இருந்தாலும் சரி, அந்த திருட்டை விட்டும் அந்த தொழுகை தடுக்கும், அந்த ஜினாவை விட்டும் அந்த தொழுகை தடுக்கும் என்பதாக கூறினார்கள். இருந்தாலும் அபூபக்கர் சித்திக் அபூ அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மீண்டும் சந்தேகம், யா ரசூலுல்லாஹ், அவன் ஜினா செய்து அவன் திருடி இருந்து அப்படி இருந்தாலுமா என்று கேட்ட நேரத்தில் இரண்டாவது தடவை நபி அவர்கள் கூறார்கள், ஆம், அவன் திருடி இருந்தாலும் தான், அவன் ஜினா செய்திருந்தாலும் தான் அவனை அது தடுக்கும். மூன்றாவது தடவையும் சந்தேகம் வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அவன் திருடி இருந்தாலும் அவன் ஜினா செய்திருந்தாலும் எப்படி யா ரசூலல்லாஹ் அவனுடைய இதுகளையும் அவன் மாத்துமா இந்த தொழுகை என்று கூறிய நேரத்தில் அபூபக்கர் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து நபி அவர்கள் கூறினார்கள், அபூதர்ரே, உங்களுடைய மூக்கு உடைந்து போகட்டும், உங்களுடைய மூக்கு உடைந்து போனாலும் அல்லாஹ் தாலா இந்த மனிதனுடைய அந்த தொழுகையின் மூலம் அவன் ஜினா செய்திருந்தாலும் சரி, அவன் திருடி இருந்தாலும் சரி, அவனை அது மாற்றும் என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். மேலான சகோதரர்களே, இந்த தொழுகைக்கு அவ்வளவு பிரமாண்டமான ஒரு சக்தி இருக்கின்றது. பாவமான காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு மனிதனை நலவின் பக்கம் இழுத்து வரக்கூடிய சக்தி இந்த தொழுகைக்கு இருக்கின்றது. மேலான சகோதரர்களே, தன்னுடைய தொழுகையின் மூலம் அனைத்து விடயங்களையும் சாதிக்கக்கூடிய ஒரு மனிதர்கள் இருந்தார்கள். தன்னுடைய தொழுகையின் மூலம் தனக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளில் இருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய மனிதர்கள் இருக்கின்றார்கள். எவ்வாறு ஒரு தொழுகை என்பதை பற்றி நபி அவர்கள் கூறக்கூடிய நேரத்திலே சொன்னார்கள், நாளை மறுமை நாளையில் முதலாவது ஒரு மனிதனிடத்தில் கேட்கப்படக்கூடிய கேள்வியும் என்னவென்றால், நாளை மஹ்ஷர் மைதானத்தில் அனைவருக்கும் முன்னால் கோடான கோடி, இப்பொழுது நபர்களை வைத்துக் கொண்டாலே எட்நூறு கோடி, அந்த எட்நூறு கோடி இப்பொழுதுள்ளவர்கள் இதுக்கு முன்னால் வாழ்ந்து சென்று எல்லா சமுதாயத்துக்கு முன்னால் வைத்து இவனிடத்தில் கேட்கப்படக்கூடிய முதலாவது கேள்வி தொழுகையை பற்றி. நபி அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதனை நீங்கள் எடை போடுவதென்றால், ஒரு மனிதனை முடிவு செய்வதென்றால், ஒரு மனிதனுடைய தொழுகை சரியாக இருந்தால் அவனுடைய எல்லா காரியங்களும் சரியாகிவிடும். இதா சலுவத், அந்த தொழுகை, ஒரு மனிதனுடைய தொழுகை சீராகிவிட்டால் சலுவ சாயிரு அமலி, அவனுடைய எல்லா அமல்களும், அவன் செய்யக்கூடிய உலகத்திலே செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் சீராக இருக்கும் என்று கூறினார்கள். மேலான சகோதரர்களே, தொழுகை இல்லாமல் அவர் நிர்வாகத்திலே இருக்கின்றார், தொழுகை இல்லாமல் ஜனாசா கமிட்டியிலே இருக்கின்றார், தொழுகை இல்லாமல் பைத்து ஜகாத்திலே இருக்கின்றார், தொழுகை இல்லாமல் வாலிப சமூகத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார், தொழுகை இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கின்றார்கள், தொழுகை இல்லாமல் பொது சேவைகளில் ஈடுபடக்கூடிய நலன்புரி சங்கங்களிலே இருக்கின்றார்கள். மேலான சகோதரர்களே, இருந்தாலும் நபி அவர்கள் சொன்னார்கள், அந்த அமல்களுக்கு எல்லாம் எந்த சீரும் இருக்காது, அவருடைய உள்ளங்களில் எந்த நலவுகளும் இருக்காது, தொழாதவனாக இருந்து விட்டார். மேலான சகோதரர்களே, அவர் தொழக்கூடியவனாக இருந்தால் அவருடைய ஜனாசாவுடைய விஷயத்திலும் அவர் அந்த விடயத்திலும் சரியாக ஈடுபடுவார், அவர் பைத்து ஜகாத்திலும் சரியாக ஈடுபடுவார், பொதுவான சேவைகளிலும் சரியாக ஈடுபடுவார். எப்பொழுது சரியாக ஈடுபடுவார்? தொழுகையை சீராக இருந்தால். மேலான சகோதரர்களே, இதைத்தான் நபி அவர்கள் கூறி காட்டினார்கள். ஒரு மனிதனுடைய தொழுகை சீராகிவிட்டால் அவனுடைய எல்லா காரியங்களும் சீராகிவிடும். அந்த தொழுகையை கெட்டுவிட்டால் அவனுடைய எல்லா காரியங்களும் கெட்டுவிடும் என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். மேலான சகோதரர்களே, இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு வைரசுக்காக வேண்டி மாஸ்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறோம், ஒரு மீட்டர் இடைவெளிகளை விட்டு அமர்ந்திருக்கின்றோம், முன்னால் பேசும்போது எச்சரிக்கையாக இருக்கின்றோம், சூடு பார்க்கக்கூடிய மிஷின்களை கொண்டு சூடு பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் இந்த வைரசுடைய தாக்கம் எனக்கு வந்துவிடக் கூடாது.
மாஸ்க் போடாமல் வந்தால் சென்று விடுங்கள் என்பதாக கூறுகிறோம். முசல்லா இல்லாமல் வந்தால் திரும்பி சென்று விடுங்கள் என்று கூறுகிறோம். எங்களிடத்தில் கிட்ட வந்து பேசினால் வர வேண்டாம் என்று சொல்கிறோம். இந்த வைரஸின் தாக்கத்தை உணர்ந்தவர்களின் காரணமாக, இந்த வைரஸினால் இறந்தவர்களின் சில ஜனாசாக்களை நடந்த சில சோக நிகழ்வுகளின் காரணமாக வேண்டாம் என்று அதனை ஒதுக்கி வாழக்கூடிய நாங்கள் ஆக பயங்கரமான ஒரு வைரஸை மறந்துவிட்டோம். மேலான சகோதரர்களே, அது உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தொழாத மனிதன்.